கோப்பாய் நாவலர் பாடசாலைக்கு அண்மையாக கோப்பாய் பருத்தித்துறை வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இரண்டே முக்கால் பரப்பு காணி இருக்குது. இது வந்து நாவலர் பாடசாலைக்கு அருகிலேயே இந்த காணி இருக்குது. நாங்கள் வீதியிலிருந்து பார்த்தாலும் இந்த காணிக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணி வந்து நடந்து கூட நாங்கள் பருத்தித்துறை வீதிக்கு போகக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து ரெண்டே முக்கால் பரப்பு காணி வந்து இந்த இடத்துல இருக்குது. இது நாங்கள் ரெண்டாகவும் பிரித்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒன்றரை பரப்பாகவும் ஒன்றரை பரப்பாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது கோப்பாய் சந்திக்கு கோப்பாய் சந்திக்கும் இருவாழை சந்திக்கும் இடையில இருக்கிற நாவலர் பாடசாலைக்கு மிக அருகில், நாவலர் சா நாவலர் பாடசாலைன்ற பாடசாலைக்கு பின்பக்கத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த காணி. காணின்ற விலை வந்து ஒரு பிறப்பு ஐம்பது லட்சம் ரூபாய். காணியினை பார்வையிட்ட பின்னர் நாங்கள் விலையில் வந்து ஒரு ஏதாவது ஒன்று செய்யலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியதாக இருக்கும். மற்ற மேலதிக தகவல் ஏதும் தேவைப்படின் நமது தொலைபேசி இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் மேலதிக தகவலை தருவோம்.